காஞ்சிபுரம் நகராட்சியில் SSD நிறுவனம் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் குறைதீர்க்கும் முகாம் நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் நிரந்தர மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் சுமார் 350க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். அவர்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் நிரந்தர பணியாளர்களுக்கு தனியாகவும் ஒப்பந்த பணியாளர்கள் என தனித்தனியாக காஞ்சிபுரம் நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி அவர்கள் குறைதீர்வு முகாம் நடத்தினார். அவர்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் ஆலோசனைகளை வழங்கினார். அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற நகராட்சி தூய்மை ஒப்பந்த பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு ESI, PF போன்றவற்றை வழங்குமாறும் அவர்களுக்கு தனியான மருத்துவ முகாம் அமைத்து தருமாறும் கூறினார். கரோனா காலகட்டத்தில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை சேகரிப்பில் தடை ஏற்பட்ட நிலையில் இதற்கு பிறகு அனைத்து நகர பகுதிகளுக்கும் சென்று தனித்தனியாக குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபடும்படியும் உத்தரவிட்டார். இவற்றில் SSD coimbatore தலைமையிடமாக கொண்ட நகராட்சி ஒப்பந்த பணியாளர்கள் பெண்கள் 120க்கும் மேற்பட்டவர்கள், ஆண்கள் 80 பேரும் இந்நிகழ்ச்சியின் போது கலந்து கொண்டனர்.
நம்ம கொரோனாவுக்கு முன்னாடி 25 டன் வரைக்கும் பிரிச்சு பொதுமக்களுக்கு நிறைய பரிசுகள் வழங்கி அவங்கள பிரிக்க வச்சு அதில் வந்து உங்களோட பங்களிப்பு மிக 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 முக்கியமாக இருந்தது. உங்களால் மட்டும்தான் அந்த சாத்தியமாச்சு. 25 டன் எல்லாம் கொண்டு வந்தது. இப்போ மறுபடியும் அந்த நிலைமையை நீங்கள் கொண்டு வரணும். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க.